ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion date nut bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion date nut bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion date nut bites energy bar.
Take it, take it, Lion date nut bites.
Vijay ஒரு பக்கம் பஸ் எடுத்து போறாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பஸ் எடுத்து போனா கூட அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாடு முதல் ஒரு உழைப்பாளின்றதை காட்டியிருக்காரு. நிச்சயமா திமுக கூட்டணிக்கு தான் மாபெரும் சக்தி இருக்கு இந்த தேர்தலில். தாக்கத்தை ஏற்படுத்தும் யாரும் சொல்லலாமுங்க, ஆனா வெற்றி பெறக்கூடியது யாரு? திமுக கூட்டணி தானே வெற்றியை பெறும். வலுவான நிலையில இன்னைக்கு நாங்க தானே இருக்கோம். அரசு மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கு. திமுக கூட்டணியில ஒரு 11 கட்சி வலுவான கட்சி இருக்கு. ஒட்டுமொத்த ஒற்றுமையில இருக்கா. தமிழ்நாட்டுல பிரிவினைவாத சக்தி, மதவாத சக்தி நுழையக்கூடாதுன்றதுல, பிஜேபி உள்ள வரக்கூடாதுன்றதுல ஆணித்தரமான கருத்தை வச்சு கூட்டணி அமைச்சிருக்கோம். நிச்சயமா இந்த திமுக கூட்டணி தானே ஜெயிக்கும்.
தாக்கம் ஏற்படுத்துவார்
வாய்ப்பே இல்லைங்க. நீங்க என்னங்க, உண்மையிலேயே நல்ல நடிகர், அதிக பணம் வாங்கி ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருந்தவர் விஜய். அவருக்குண்டு ரசிகர் பட்டாளம் இருக்கத்தான் செய்யும். அந்த ரசிகர் பட்டாளம் மட்டும் ஓட்டு போட்டா ஜெயிக்க முடியாது. பப்ளிக்ன்னு இருக்காங்கல்ல, பொதுமக்கள் 30-40% அவங்க ஓட்டு போட்டா தான் ஜெயிக்க முடியும். அவங்க யாரை டிசைட் பண்ணி முதலமைச்சராக வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர். ரைட்டா? இருக்கிற கூட்டத்துல ரோட்ல பார்த்துட்டு நீங்க இவர் தான் முதலமைச்சர் அவர் தான் முதலமைச்சர் தான் நாங்க நம்ப முடியாது. அதை
இந்த தேர்தலை எத்தனை அணியா போட்டியிட வாய்ப்பு?
4 அணியா போட்டி ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அடுத்து சீமான், அடுத்து விஜய். ஜிஎஸ்டி வந்து உங்க 4 கட்டமா நீங்க போடுறீங்க. 5%, 18%, 20%, 28% போடுறீங்க. ரைட்டா? 22, 28ன்னு போடுறீங்க. அதில் இப்போ 12 22 எடுத்துட்டீங்க. 5% 28% போடுறீங்க. போட்டுட்டு குறைச்சிட்டோம்ன்றீங்க. 2 கட்டத்தை நாங்கள் குறைச்சிட்டோம், 2 கட்டமாக ஆக்குறோம்ன்றீங்க. 5% 28% சொல்றீங்க. 18, 18 28 28 28 28 5 12 எடுத்துட்டாங்க. இல்லைங்க, 12 5 அது வச்சிருக்கீங்க. அது எனக்கு சரியா பார்த்துக்குங்க. 28 இருக்கா? 18 28 இல்லை. ஆனா ஆடம்பர பொருள்கள், போதைப் பொருட்கள், புகை பொருட்கள் எல்லாத்துக்கும் 40% வரியை கூட்டுறீங்க. எப்படி?
போதைப் பொருள் 40% கரெக்ட்.
எப்பா போதைப் பொருள் யாருப்பா இது பண்றா? மக்கள் தானப்பா சாப்பிட்றா. வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு தான் நீங்க போடுறீங்க, ரைட்டு. ஆனா 40% அங்க கூட்டுறீங்க. இப்ப நான் சொல்றேன், இப்ப வந்து ஜிஎஸ்டி குறைச்சு நீங்க மக்கள்கிட்ட நீங்க நாடகம் ஆடுறீங்களே, நாங்க கேட்டது ஜிஎஸ்டி இருக்கக்கூடாதுன்னு நாங்க கேட்டோம். டீசலுக்கு ஜிஎஸ்டி போடுன்னு கேட்டோம்ல, ஏன் ஜிஎஸ்டி போட மாட்டேன்றீங்க டீசலுக்கு? அதிமுகவில் தலைமைக்கு நெருக்கடி வர்ற விதத்துல யாரு பொதுச் செயலாளர், யாரு அடுத்த முதலமைச்சர், இந்த ஒரு நிலையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. ஒரு அம்மா இறந்த பிறகு கண்ணியமிக்க தலைவர் அங்க இல்லை, கட்சி உடஞ்சிருச்சுன்னு நல்லா தெரியுது. அந்த ரெட்டலைக்கு உண்டான மவுசு எல்லாமே குறைஞ்சிருச்சு. காரணம் வந்து திமுகவுடைய தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி கண்ணியமா தமிழ்நாட்டுல ஆட்சி நடத்துறதுனால, மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுக்கறதுனால இந்த கூட்டணிக்கு மாபெரும் ஆதரவு மக்கள் இன்னைக்கு கொடுக்குறாங்க. அதான் நிலைமை. எதிர்கட்சிக்கு ஒற்றுமை இல்லை. பழனிசாமி உண்மையிலேயே திறமையானவர், தைரியமான தலைவர்னு நிறுவனம் படிச்சிருந்தார். அதிமுகவில் வந்து எல்லா பொறுப்புகளையும் நீக்கப்பட்ட செங்கோட்டையன், கூட்டணியில் இருக்கிற பாஜக இரண்டாம் கட்ட தலைவர் அமித்ஷாவை போய் டெல்லியில பார்த்துருக்காருன்னு சொன்னா கட்சியை விட்டு நீக்கிருக்கணும்ல நேரம். உனக்கு அந்த துணிச்சல் இருந்தா கட்சிக்காரே உன்னை பாராட்டுவேன். ஏன் நீக்கல? எம்எல்ஏ பதவி என்ன எம்எல்ஏ பதவி? நீ எங்கேயும் போ, நீக்கி விட்டு போக வேண்டியதானே. நாங்க நீக்கலையா? இவரை மெட்ராஸ்ல ஒரு எம்எல்ஏ வந்தாரு, பிஜேபியில் போய் சேர்ந்தாரு, நீக்கலையா நாங்க கட்சி விட்டு?
ஈர்க்குதா பாஜக ஈர்க்குதா?
இதை நீங்க கண்டிச்சு என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க? எங்க கூட்டணியில இருந்துகிட்டு நான் கட்சியிலிருந்து நீக்கிருக்கேன், பொறுப்புல இருந்து நீக்கிருக்கேன், அவரை நீங்க எப்படி அமித்ஷா கூப்பிட்டு பேசலாம்னு சொல்லி ஒரு அறிக்கை. துணிச்சல் இருந்தா விட முடியுமா? விட முடியாது. காரணம், நீங்க செஞ்ச ஊழல் பட்டியல் இன்னைக்கு அமித்ஷாட்ட இருக்கு. அதிமுக ஆட்சியில செஞ்ச ஊழல் மறைக்க முடியாத ஊழல். ஆகையினால பயந்துகிட்டு அதிமுக பாஜக பிஜேபிக்கு அடிமையாத்தான் என்ன இருக்கீங்களே தவிர உங்களால சுதந்திரமா போட முடியாது.